Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருவேப்பிலை தொக்கு. இன்றைக்கி பாருங்கள், நம்ம வந்து கருவேப்பிலை தொக்கு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது பாருங்கள், நான் இவ்வளோ கருவேப்பிலை, உங்களுக்கு எவ்வளோ கருவேப்பிலை வேணுமோ அது மாதிரி எடுத்துங்க. இந்த பாருங்கள், ஒரு சின்ன பால் அளவு இதில் வந்து நார் புளி கொட்டைங்க எதனா இருந்தாலும் எடுத்துருங்க க்ளீனாக. இது இவ்வளோ அளவுக்கு ஒரு சின்ன பால் அளவுக்கு நான் புளி வச்சுருக்கேன். பூண்டு பாருங்கள், பூண்டு அப்படியே பச்சையாக பாருங்கள், ரெண்டு பச்சை மிளகா, நல்லா இவ்வளோ பெரிய துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். கழுவி அலம்பி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம அப்படியே டைரெக்டாக வந்து என்ன பண்ண போகிறோம், மிக்சியில் அரைக்க போகிறோம். மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு நான் உங்களுக்கு அப்புறம் என்ன செய்யலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம கருவேப்பிலை தொக்குக்கு கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். வெந்தயம் வந்து ஒரு அரை ஸ்பூன், தனியா 2 ஸ்பூன், எள்ளு வந்து ஒரு 50 கிராம். இப்போ நம்ம இதெல்லாமே வறுத்துக்கலாம். எல்லாம் கொஞ்சம் ஒரு வாசனை வருங்க. அந்த மாதிரி நல்லா அந்த கொத்தமல்லி எல்லாம் நல்லா வறுறது வந்து வாசனை அடிக்கும். பாருங்கள், எள்ளு படப்படங்குது. போதுங்க. இதை வந்து நம்ம வந்து மிக்சியில் இதை வந்து ஆறின உடனே மிக்சியில் தூள் பண்ணிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அந்த கருவேப்பிலை, புளி, பச்சை மிளகா, பூண்டு பச்சையாகவே தான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். எதுவும் வதக்கலை. இந்த பாருங்கள், இந்த பொடி தூள் பண்ணி வந்திருக்கேன். இப்போ நம்ம தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் அடுப்பத்தை வச்சு கடாயை வச்சுருக்கேன். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு பொரியுது. இப்போ வந்து உளுந்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதிலே வந்து வேர்க்கடலை வந்து 50 கிராம் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா ஒரு 4 காஞ்ச மிளகா அப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து வேர்க்கடலை வேணும்னா நீங்கள் சேர்த்துங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க. நெசசரி இல்லை. ஒவ்வொருத்தருக்கு நம்ம டேஸ்ட்டு பிடிக்கிறதுக்காக, கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக நான் வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். நீங்கள் பிடிச்சா சேர்த்துங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க. இதிலே வந்து நம்ம பெருங்காயம் வந்து ஒரு 2 டீஸ்பூன், பூண்டு பாருங்கள் ஒரு 20 பல் பூண்டு. இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிக்குவோம். இந்த பூண்டு வந்து இந்த எண்ணெயிலே வேகணும். இதிலே வந்து வெறும் மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 1 1.5 சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எப்படி வேணுமோ அது மாதிரி சேர்த்துங்க. இது கலர் மாற வேண்டாம். இதுக்குள்ளே நம்ம அரைச்ச கருவேப்பிலையை கொட்டிக்கலாம். ஏன்னா அது எண்ணெயில் இருந்தால் அது வந்து கலர் மாறிடும். நம்ம இதை கொட்டிக்கலாம். அடுத்தது நம்ம அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா அந்த பொடி, இந்த பாருங்கள், இந்த பொடி மிக்சியில் அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, அதை கொட்டிடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம தொக்கு வந்து இந்த தொக்கு நம்ம ஊறுகாய் மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். அதனால் வந்து இதுக்கு வந்து இப்போ வந்து எண்ணெய் பத்தாது. எண்ணெய் இருந்தால் தான் எந்த பொருளுமே வந்து கெடாது, சீக்கிரத்தில் கெடாது. அப்புறம் அது இல்லாமல் புளிப்புனுடைய குவான்டிட்டி வந்து நிறைய இருக்கணும். அப்போ தான் எதுவுமே நல்லாயிருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும் புளிப்பு. இதுக்கு நான் எண்ணெய் இன்னும் கொஞ்சம் விடுறேன். இன்னும் கொஞ்சம் நான் எண்ணெய் விடுறேன். நம்ம அதை வந்து நல்லா ஆறின உடனே ஒரு பாட்டிலில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் கெடாதுங்க. நல்லா சுட சாதம் போட்டுண்டு நல்லா நெய் விட்டு சாப்பிட்டோம்னா பிரமாதமாக இருக்குங்க.
பாருங்கள், ரொம்ப அருமையாக வந்திருக்கு கருவேப்பிலை தொக்கு. இப்போ வந்து இது வந்து ரொம்ப ஹீட்டில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா நம்ம ரெண்டு திருப்பு திருப்பிட்டாவே போதும். உங்களுக்கு அந்த காரம் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்து சேர்த்துக்குங்க. நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு நம்ம கருவேப்பிலை தொக்கு இது, இதுக்கு காரம்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. நான் எண்ணெயை இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் இருந்தால் தான், எண்ணெயும் புளிப்பும் இருந்தால் தான் இங்கே கெடாமல் இருக்கும். போதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இப்படி ரெண்டு திருப்பு திருப்பிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இது வந்து சாதம் ரொம்ப கண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க. அது மாதிரி முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு சின்னதுலேருந்தே நீங்கள் இந்த மாதிரி கருவேப்பிலை அரைச்சி கொடுத்தீங்கன்னா சீக்கிரத்தில் இந்த இளநர ப்ராப்ளத்தை நம்ம தடுத்துடலாம். குழந்தைங்களுக்கு நம்மெல்லாம் வந்து அதெல்லாம் அவ்வளோ தெரியாமல் அப்படியே இருந்துட்டோம். இனி பிள்ளைங்களாச்சும் வந்து நல்லா இருக்கணும். அதுக்காக வந்து நீங்கள் வந்து சின்ன வயசுலேயே இந்த கருவேப்பிலை தொக்கு, கருவேப்பிலை பொடியெல்லாம் கொடுத்து பழகுங்க. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை தொக்கு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் தெரிவிக்கலாம். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏதாவது எனி டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் தெரிவிங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.